தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சார்பாக மாலைநேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டாட்சியர் வளாகம் முன்பு தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றிடுவதாக தமிழக முதல்வர் ஜாக்டோ ஜியோ வாழ்வாதார நம்பிக்கை மாநாட்டில் அறிவித்த கோரிக்கைகளை நிறைவேற்றி ஆணை வழங்க கோரிடும் வகையில் கடந்த பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று திருச்சியில் நடைபெற்ற மாநில ஒருங்கிணைப்பு குழு மற்றும் உயர்மட்ட குழு கூட்ட முடிவின் படி தொடர் போராட்ட இயக்கங்களை முன்னெடுத்து கோரிக்கைகளை வென்றிட இன்று பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வட்ட அளவிலான மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோரிக்கைகள்: ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து மூன்று பிறகு அரசு பணியில் சேர்ந்ததோருக்கு தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்ட வரும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வதில்லை திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும். சிறப்பு காலம் வரை ஊதியம் பெற்று வரும் சத்துணவு அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர் ஊராட்சி செயலாளர்கள் ஊர் புற நூலகர்கள் கல்வித் துறையில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள் தொகுப்பு ஊதியத்தில் பணியாற்றும் எம்ஆர்பி செவிலியர்கள் சிறப்பு ஆசிரியர்கள் பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் ஆகியோருக்கே வரையறுக்கப்பட்ட ஊதியம் வழங்கிட வேண்டும்.
முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்து தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சார்பில் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்தில் தொடங்குது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஜாக்டோ ஜியோனுடைய புதிய பென்ஷன் திட்டம் என்று இன்னைக்கு குழு அமைத்திருப்பதை ஜாக்டோ ஜியோ வன்மையாக கண்டிக்குது. ஏற்கனவே குழு அமைக்கப்பட்டு அறிக்கைகள் கொடுக்கப்பட்ட நிலையில் இன்னைக்கும் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று சொல்லி தேர்தல் கால வாக்குறுதியை நடைமுறைப்படுத்தாத தமிழகத்துடைய முதலமைச்சர் உடனடியாக குழு அமைப்பதை அரசு கொள்கை முடிவெடுத்து ஓல்டு பென்ஷன் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அரசாங்க துறைகளில் கொத்தடிமை முறையில் இன்னைக்கு சிறப்பு காலமுறை என்று சொல்லி சத்துணவு, அங்கன்வாடி, வருவாய் கிராம உதவியாளர், ஊர்ப்புற நூலகர், பகுதி நேர ஆசிரியர், தொகுப்பூதிய முறையில் இன்னைக்கு பள்ளி கல்லூரி கல்லூரிகளில் வேலை செய்கிறவர்களுக்கு நிரந்தரமான பணியிடத்தில் காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். இருநூத்தி நாற்பத்தி மூணு அரசாணை என்பது ஆசிரியர்களை பிரித்து வைத்து பார்க்கிற அரசாணைகளை உடனடியாக வாபஸ் வாங்க வேண்டும். அரசூழியர்களுக்கு இருபத்தோரு மாசம் ஊதிய நிலுவை என்பது இருக்கிறது, அதை உடனடியாக வழங்கிட வேண்டும். சரண்டர் விடுப்பு தொகையினை காலவரையின்றி முடக்கப்பட்டிருக்கிறது, உடனடியாக மீண்டும் வழங்கிட வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்னைக்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறுகிறது. அரசூழியர்கள் ஆசிரியர்கள் வருகிற பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மறியல் போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழகத்தின் முதல்வர் ஜாக்டோ ஜியோனுடைய ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து பேச வேண்டும். பேசி கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நோக்கி நடைபெறக்கூடிய போராட்டம் என்பது தமிழக மண்ணில் நடக்கும். ஆகவே தமிழ்நாடு தம் ஜாக்டோ ஜியோனுடைய பேரமைப்பினுடைய திருப்பூர் மாவட்டத்துடைய ஒருங்கிணைப்பாளர் எம் பாலசுப்ரமணியன்.